Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து முதல்ல கடாயை வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு பவுல் நிறைய ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசிட்டு ஒரு துணி மேலே நல்லா ஃபேன் காற்றுல ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காய வச்ச கருவேப்பிலையை எண்ணெயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு கருவேப்பிலை நல்லா படபடன்னு பொரியும். பொரிஞ்சு நல்லா ஃப்ரை ஆகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகிட்டு இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கலந்துட்டு இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் திரும்பவும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 10 பல் பூண்டு இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும் போது உங்களுக்கு சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் சிம்மில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது உள்ளெல்லாம் அப்படியே இருக்கும், மேலே மட்டும் கலர் வந்துடும். அப்புறம் நீங்கள் மிக்சி ஜாரில் அடிக்கும்போது அது வந்து ஒரு மாதிரி நச்சு நச்சாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதையும் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். அதையும் ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வறுத்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து ஒரு பாதி அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். நீங்கள் வேர்க்கடலை கூடயே பருப்பு சேர்த்துட்டிங்கன்னா வேர்க்கடலை வந்து சீக்கிரமாக வந்து ஃப்ரை ஆகாது, பருப்பு ஃப்ரை ஆகிடும். அதனால் முதல்ல வேர்க்கடலை சேர்த்து கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் பருப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுவும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். நான் வந்து வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன், நீங்கள் கருப்பு எள்ளு கூட எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எள்ளு சேர்த்த உடனே நல்லா படபடன்னு பொரியும். பாருங்கள் எப்படி பொரியுதுன்னு. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து 6 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காம்பு வந்து எடுக்காதீங்க. காம்பு எடுத்துகிட்டு சேர்த்திங்கன்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் உங்களுக்கு நல்லா ஒரு மாதிரி காரமாக இருக்கும். நம்ம மிக்சியில் அரைக்கும் போது காம்பு எடுத்துக்கலாம். மிளகா சேர்த்து ஒரு முறை கலந்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி அதையும் அதிலே சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூடவே சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே வறுக்கணும், அப்போ தான் வந்து பொடி கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்தையுமே சூடில் நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு கருகி போயிடும்.
சிம்மில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வறுத்துட்டு கடைசியாக நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த கருவேப்பிலை பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த பருப்போடு இதையும் ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சூடுலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது ஆறிடுச்சு. இதை நல்லா இந்த மாதிரி நல்லா ஆறணும். பாருங்கள், இது நல்லா கிறிஸ்பியாக இருக்குது கருவேப்பிலை. இப்படி உடச்சா உடையுது, அந்த அளவுக்கு இருக்கணும் கருவேப்பிலை. அப்போ தான் வந்து உங்களுக்கு பொடி நல்லாயிருக்கும். மிக்சி ஜார் வந்து நல்லா கழுவி ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு வெயிலில் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை பருப்பு எல்லாம் வறுத்து வச்சுருந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது மிளகால இருக்கிற காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துருங்க. இப்போ வந்து இது இந்த அளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்க வேண்டாம், இந்த மாதிரி கொரகொரப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதில் பொடி தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி தோசை ஊற்றிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்க்கும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை பொடியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சுற்றிலும் நெய் விட்டுக்கலாம். நெய் இல்லைன்னு நீங்கள் நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அப்படியே மூடி வச்சுருங்க. தோசையை வந்து திருப்பி போட வேண்டாம். திருப்பி போட்டிங்கன்னா மசாலாலாம் தவாலே ஒட்டிக்கும். அது மாதிரி திருப்பி போடாமல் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கருவேப்பிலை பொடி தோசை. இது கூட கொஞ்சமாக கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கு மட்டும் இல்லாமல் இது இட்லி சூடான சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.